கதை பயணம்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். ஒரு இன்ட்ரோவர்ட்டான ஸ்டூடெண்ட், யார்கிட்டையும் பெருசாக பேச மாட்டான். எப்பவும் தனியாக தான் உட்காந்துருப்பான். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. பசங்க கூட மிங்கிள் ஆகிறதுக்கும் அவன் ட்ரை பண்ணதும் இல்லை. இது எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ண அவங்க டீச்சர் இந்த பையனுக்கு எப்படியாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஒரு நாள் கிளாஸ் முடிஞ்சதும் அந்த பையன் பிளே ஏரியால தனியாக உட்காந்துருந்தான். அப்போ அந்த டீச்சர் அவன் கிட்ட போய், நீ ஏன் விளையாடலையா, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஏன் இப்படி தனியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் ரொம்ப தயக்கத்தோடு பதில் சொல்கிறான். என்னோட சைல்ட்ஹுட் டேஸ் ரொம்ப மோசமாக இருந்தது. அந்த பாஸ்ட் இன்சிடென்ட்லேருந்து என்னால் வெளியே வரவே முடியல. அது என்னை ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ண வைக்குது. என்னால் ஹாப்பியாகவே இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டதும் அந்த டீச்சருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. எப்படியாவது அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சி, நீ இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சதும் என்னோட வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த பையன் சொன்ன மாதிரியே அவங்க வீட்டுக்கு போகிறான். டீச்சர் ரொம்பவே ஹாப்பியாக அவனை welcome பண்ணுறாங்க. லெமன் ஜூஸ் குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பையன் தயக்கத்தோட சரி அப்படின்னு சொல்கிறான். அந்த டீச்சர் அவனுக்கு லெமன் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. தெரிஞ்சே கொஞ்சம் சால்ட்டை எக்ஸ்ட்ராவாக போடுறாங்க அதில். அதை ஒரு சிப் பண்ணதும் அந்த பையன் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறான். லெமன் ஜூஸ் நல்லா இல்லையா அப்படின்னு டீச்சர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், கொஞ்சம் சால்ட் அதிகமாக இருக்குன்னு. உடனே டீச்சர் சாரி சொல்லிட்டு, நான் வேணா உனக்கு இதை த்ரோ பண்ணிட்டு வேற லெமன் ஜூஸ் போட்டு தரவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன், இதை நீங்கள் த்ரோ பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுகர் ஆட் பண்ணிட்டோன்னா இதோட டேஸ்ட் கொஞ்சம் பெட்டர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறான். அவன் டீச்சரும் அவன் இந்த பதில் தான் சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க. அதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி அவன் கிட்ட கொடுத்துட்டு, நீ ஏன் இதை உன் லைஃப்பில் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கெட்ட பாஸ்டையே பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த சால்ட்டியான லெமன் ஜூஸில் எப்படி சுகர் ஆட் பண்ணோமோ அதே மாதிரி உன்னோட லைஃப்லையும் புது எக்ஸ்பீரியன்சஸ், புது லேர்னிங்ஸ், புது பீப்புள் இதெல்லாம் ஆட் பண்ணி உன் லைஃப்பையும் ஹாப்பியாக பாசிட்டிவாக மாற்றலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட பேட் எக்ஸ்பீரியன்சஸ், நம்மளோட பேட் பாஸ்டையே நினச்சி ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகிடுறோம். அப்படி இல்லாமல் நம்ம பர்சனல் க்ரோத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி நம்ம ஸ்கில்ஸை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் ரொம்ப ஹாப்பியாக மாறிடும்ல.